நீங்களும் நானும் அப்படித்தான் இருக்கிறோம். ஒரு காலத்துல இருந்தோம் பிசாசு கையில, அவனுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு. இங்க உட்காந்துருக்கல உங்கள எத்தனை பேர் எவ்வளோ டேலண்ட் ஆனவங்க, எவ்வளோ டேலண்டா இருக்கிறீங்க. ஆனா நீங்க இந்த டேலண்ட் எல்லாம் இப்ப இருக்குதா இல்லையா அப்படின்னு கேட்டா நான் சொல்லுவேன், ஆண்டவர் டேலண்ட் இல்லாம ஒருத்தரையுமே படைக்கல. உங்களை என்னையும் கர்த்தர் என்ன செய்யல, வெறுமையா படைக்கவே இல்லை. அதுவும் விசேஷமா உண்டாக்கப்பட்டிருக்கிறோன்னு இருக்குது. அப்ப உண்டாக்கி இருக்கிற உங்க அத்தனை பேரையும் கர்த்தர் வெறுமையாய் உண்டாக்கவில்லை. நம்ம அத்தனை பேருக்குள்ளையும் ஒவ்வொருத்தருக்கென்று ஒரு ஒரு யூனிக்னஸ் வச்சிருக்கிறார். நிகர் இல்லை. அந்த யூனிக்னஸ் உங்ககிட்ட மட்டும்தான் இருக்குது, அது வேற யார்கிட்டயுமே இருக்காது. அப்படி இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கும் எனக்கும் தனிப்பட்ட முறையில் ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒரு கைரேகை கொடுத்திருக்கிறார். உலகத்துல அத்தனை பேருக்கு ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒரு கைரேகை கொடுத்திருக்கிறார். அப்படி கைரேகை கொடுத்த ஆண்டவர் உங்களை என்னையும் வெறுமையாக அனுப்பியிருப்பாரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு யூனிக்னஸ் இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்பெஷாலிட்டி வச்சிருக்கிறார். அந்த ஸ்பெஷாலிட்டியை கண்டுபிடிக்க வேண்டியதுதான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நீங்களும் நானும் அதை யாருக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம் ஒரு காலத்துல? அதான் நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த உலகத்துல நல்லா மியூசிக் போடுற ஆளை பார்த்து இவர் ரட்சிக்கப்பட்டா எப்படி இருக்கும் அப்படிம்பாங்க. நான் எப்படி எடுத்துப்பேன்னா, ஒரு பிரபலமான ஆள் ரட்சிக்கப்பட்டு வந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவர் இயேசுவை பத்தி சாட்சி சொல்றதை விட, பிரபலமே இல்லாதவன் இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவனை இயேசு பிரபலப்படுத்துறார் பாருங்க, அதுதான் இருக்கிறதுலே பெரிய சாட்சி. நான் இதை குறைவா மதிப்பிடல, நீங்க தப்பா எடுத்துடக்கூடாது. இதை நான் குறைவா மதிப்பிடல. ஒரு பெரிய மியூசிக் டைரக்டரோ ஒரு பெரிய பின்னணி பாடகரோ எல்லாருக்கும் தெரிஞ்சவர் ரட்சிக்கப்பட்டார்னா நம்ம ஆட்கள் உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் அப்படியே தூக்கி மேடையில் ஏற்றிடுவாங்க. ஏன் அவர் ரட்சிக்கப்பட்டார் ரட்சிக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் அது ராங், அது ஒரு ஒரு தவறான முன்னுதாரணம். ஏன்னா இவங்க ஆண்டவர் அவர் ஏற்றுக்கொண்ட உடனே மேடையில் ஏற்றிடுறாங்க, மூணு மாசம் ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்குள்ள. அவர் அதுக்கப்புறம் ரெண்டு வருஷத்துல பின்மாற்றம் அடைஞ்சிடுறாரு. அந்த மாதிரி பிரபலமான ஆட்களை மேடையில் ஏற்றி பின்மாற்றம் அடைஞ்சு போனவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆண்டவருக்கு தேவை பிரபலமானவன் இல்லை. தேவன் நினைச்சா யாரையும் ஓவர் நைட்ல ஒரே நாள் நைட்ல பிரபலமாய் மாற்ற வல்லமை உள்ள தேவனாகவே இருக்கிறார். தேவனுக்கு பிரபலப்படுத்தணுங்கிறது அவரோட நோக்கமே இல்லை. தேவன் நம்முடைய பேரை பெருமைப்படுத்துவார், அதெல்லாம் அவரு மட்டம் தட்டணும்னா நினைக்க மாட்டார் நம்முடைய ஆண்டவர். ஆனா ஆண்டவர் நினைக்கிறது என்ன, அதற்கு தகுதி வாய்ந்தவர்கள் நீங்க நான் இருக்கணும். அப்போ உங்களுக்கும் எனக்கும் உள்ள ஆண்டவர் ஒரு மிக முக்கியமான ஒரு டேலண்டை வச்சிருக்கிறார். கோலியாத்தின் பட்டயத்திற்கு நிகர் இல்லைன்ற மாதிரி உங்களுக்கு நிகர் நீங்க தான். உங்களுக்கென்று கர்த்தர் சில காரியங்களை வச்சிருக்கிறார். ஆனா அது யார் கையில இருக்குதுங்கிறதா முக்கியம். இந்த பட்டயம் ஒரு காலத்துல பிசாசின் கையில இருந்துச்சு. உங்களை என்னை எடுத்து பிசாசு யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தான். நம்ம நல்ல கவிதை எழுதுவோம்னா கவிதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தான். நம்ம சில ஆட்கள்லாம் உட்காந்து நல்ல குரல் வளம் இருக்கும், பார்த்தீங்கன்னா சினிமா பாட்டு பாடிட்டு இருப்பாங்க உட்காந்து. சிலர்லாம் ட்ரெயின்ல பார்ப்பேன், ட்ரெயின்ல உட்காந்து இந்த காசு வாங்குறதுக்காக அதை என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, சினிமா பாட்டு பாடிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு என்ன வளம் இருக்குது, நல்ல குரல் வளம் இருக்குது. ஆனா அந்த பட்டயம் யார் கையில இருக்குது, பிசாசின் கையில இருக்குது. பிசாசுக்கு முன்பாக அந்த பட்டயம் ஓங்கின நிலையில் இருக்குது. இப்ப ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, அந்த பட்டயத்தை எடு. எதற்காக? அந்த பட்டயம் எனக்கு வேண்டும். நீங்களும் நானும் யாருக்கு வேணும்? தேவனுக்கு வேணும். தேவன் வந்து நம்மளை எடுத்து பயன்படுத்த விரும்புகிறார். அதுவும் இந்த கடைசி காலத்துல நான் பார்க்கிறேன், எல்லா கட்சிகளும், எல்லா மத குழுக்களும், எல்லா தீவிரவாத குழுக்களும் வாலிபர்களை தான் முன்னிறுத்தி எடுக்கிறாங்க. காரணம் என்னன்னா, வாலிபர்கள் இருந்தாங்கன்னா பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும்னு அவங்க என்ன செய்யறாங்க நினைக்கிறாங்க. வாலிபர்களை பழக்க வைக்கிறாங்க, உருவாக்குறாங்க. யோசிச்சு பாருங்க, அந்த வாலிபர்கள் எல்லாம் தேவ சாயலாய் உண்டாக்கப்பட்டவர்கள், தேவனுடைய சிருஷ்டிப்பு. ஆனா இப்ப அவங்க யார் கையில இருக்கிறாங்க? கோலியாத்தின் கையில இருக்கிறாங்க, பிசாசின் கையில இருக்கிறாங்க. இப்ப அவங்கள வச்சுக்கிட்டு தான் பிசாசு யாரை மிரட்டிக்கிட்டு இருக்கிறான்? தேவ ஜனங்களை மிரட்டிக்கிட்டு இருக்கிறான், உங்களை என்னையும் மிரட்டிக்கிட்டு இருக்கிறான். இப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், நமக்கு எதிராக நிற்கக்கூடிய வாலிபர்கள் பல குழுக்களாக, மதவாத குழுக்களாக எழும்பி நின்று நமக்கு எதிராக போராடி அடிக்க வரும்போது நாம அந்த குழுவின் பேரை தான் சொல்றோம், இவங்க அடிக்கிறாங்க அவங்க அடிக்கிறாங்கன்னு சொல்லி. ஆனா அது உள்ள இருக்கிற வாலிபர்கள் யார் தான்? தேவனால் உருவாக்கப்பட்டவர்கள் தான். அவர்களும் தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டவர்கள் தான், தேவ சாயலாய் படைக்கப்பட்டவங்க தான். ஆனால் அவர்கள் இப்பொழுது இருக்கிற இடம் எங்க இருக்கு? கோலியாத்தின் கையில் இருக்கிறாங்க. இதே மாதிரி தான் நீங்களும் நானுமே இருந்தோம் ஒரு காலத்துல. இப்ப அந்த பட்டயத்தை எடுத்து தாவீது கைக்கு அந்த பட்டயம் வரணும். தாவீது கைக்கு வந்தாதான் அதை வச்சு கர்த்தர் யாரை வீழ்த்த விரும்புறாரு? கோலியாத்தையே வீழ்த்த விரும்புறார். பிசாசின் ராஜ்யம் உடைக்கப்பட வேண்டுமானால் ஆண்டவர் நினைச்சார்னா தேவ தூதர்களை வச்சு நிமிஷத்துல என்ன பண்ணிடுவாரு? இந்த பூமியை நிர்மூலம் பண்ணி அழிச்சு ஒழிச்சு புதிய பூமி புதிய வானம் உண்டாக்கிடுவார். ஆனா கர்த்தர் விரும்புறது என்ன தெரியுமா? என்னுடைய பட்டயம் ஒன்று கோலியாத்தின் கையில் இருக்கு. அந்த பட்டயம் நிகரில்லாத பட்டயம். அது மட்டும் என் கைக்கு வந்துருச்சுன்னா இந்த கோலியாத்தை நான் வீழ்த்துவது வெகு எளிது. அந்த கோலியாத்தை அவர் ஏற்கனவே தலையில அடிச்சிட்டார், அது விழுந்துருச்சு. ஆனா இப்ப அதை ஜெயிக்கக்கூடிய, அவன் தலையை வெட்டக்கூடிய பட்டயம் நீங்களும் நானுமாய் தான் இருக்கிறோம். அதுக்கு தான் கர்த்தர் உங்களை கொண்டு வந்து இங்க வச்சிருக்கிறார். நீங்க எதற்காக உருவாக்கப்பட்டீங்க? நீங்க இன்ஜினியர் ஆகிறதுக்கு, டாக்டர் ஆகிறதுக்கா? படிக்கிறது தப்பு அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். படிக்கிறது எல்லாம் படிக்கிறது நல்லது. நீங்க பாட்டு கத்துக்கிறது நல்லது. நீங்க வந்துட்டு ரெண்டு மூணு மொழிகள் கற்றுக்கொள்வது நல்லது. நிறைய புக்ஸ் படிப்பது நல்லது. எதுவுமே தவறானதே கிடையாது. ஆனா ஒன்று, இது எல்லாத்தை விட நான் ஏன் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டேன், என்னை ஏன் பட்டயமா செஞ்சிருக்கிறாங்க, நான் யார் கையில இருக்கிறேங்கிறது ரெண்டாவது. என்னை ஏன் ஆண்டவர் இந்த பூமிக்கு கொண்டு வந்தாரு, என்னை கொண்டு வந்ததனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் நானும் புரிஞ்சுக்கணும். அந்த தேவ சித்தத்தை தேவன்கிட்ட கேட்டு வாங்கினா மட்டும்தான் உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையினுடைய ஆவிக்குரிய திட்டம் ஃபுல்ஃபில் ஆகும். எத்தனையோ டேலண்ட் ஆனவங்க உலகத்துக்கே சேவை செஞ்சுட்டு கடைசி வரைக்கும் செத்து போயிட்டாங்க.
அவங்களால தேவனுக்கு எந்த விதமான பிரயோஜனம் இல்லை. அதனால ஒரு ஆத்மா பரலோகத்துக்கு போச்சா? அதனால ஒரு ஆத்மா மீட்கப்பட்டதா? எத்தனையோ நல்லா பாடுறவங்க சினிமால இருக்கிறாங்க. அவங்க பாடுறதுனால ஒருத்தன் மனம் திரும்பினானா? ஒரு வியாதியஸ்தன் சுகமாகி இன்னிலிருந்து நான் வந்து உலகத்தை வெறுத்து பாவத்தை செய் விட்டுட்டேன்னு சொல்ல போறானா? கிடையாது. ஆனால் உங்களாலையும் என்னாலையும், அதான் நான் எப்பவும் சொல்வேன், ஃபாதர் பெர்க்மன்ஸ் பாடுறாரு, பெரிய சினிமா பின்னணி பாடகர்கள் அளவுக்கு ஒரு பயங்கரமான குரல் அவருக்கு இருக்குதானா? கிடையாது. அந்த அளவுக்கு பெஸ்ட் குரல்லாம் கிடையாது. சரி, அவருடைய குரலுக்கு அந்த வார்த்தைகள்ல மற்றவங்க எழுதுற மாதிரி கவிதை வந்து ஆழமான கவிதை இருக்குதா? இல்லை. ஆனா ஒண்ணு இருக்கு, நரகத்துக்கு போகிற மனுஷனை மீட்டெடுத்து பரலோகத்துக்கு கொண்டு போகக்கூடிய அபிஷேகம் அதிலே காணப்படுகிறது. அதுதான் அந்த கோலியாத்தின் பட்டயம் கர்த்தருடைய கைக்கு தாவீதின் கைக்கு வரதுக்கு வித்தியாசம். கோலியாத்தின் கையில் இருந்தால் அது தேவஜனங்களுக்கு விரோதமாய் போராடும். அதே பட்டயம் தாவீதின் கைக்கு வந்தால் பெலிஸ்தர்களுக்கு விரோதமாய் போராடும். இப்ப நீங்களும் நானும் எந்த இடத்துல நம்மளோட டேலண்டை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்னு கொஞ்சம் பாருங்க. பயங்கரமா சில வாலிபர்கள்லாம் கிறிஸ்தவ வாலிபர்கள் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, சினி ஃபீல்டுக்கு போனாதான் நாங்க வந்து ஷைன் ஆக முடியும், எங்களுடைய டேலண்ட்டுக்கு தீனி போடுற இடம் அங்கதான் இருக்குது, அது ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம். நான் சொல்றேன், சினி ஃபீல்டுக்கு போனா உங்களுக்கு ரெண்டு தான் கிடைக்கும். சினி ஃபீல்டுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கிடைக்கும். ஒன்று புகழ், நல்ல புகழ் கிடைக்கும். மேபி நீங்க அதுல நம்பர் ஒன் பிளேஸுக்கு கூட வரலாம். ரெண்டாவது பணம், வசதி, லக்ஸுரி, உங்க வாழ்க்கைக்கு தேவையான வசதிகள் கிடைக்கும். இது ரெண்டு தான் வேணும். அதுக்காக தான் தேவன் உங்களை பூமிக்கு கொண்டு வந்து இந்த டேலண்ட்டை கொடுத்தாருன்னா, உங்களையும் போல என்னையும் போல மதியீனமானவன் உலகத்துல வேற ஒருவனும் இருக்கவே முடியாது. ஏன்னா வேதம் சொல்லுது, இம்மைக்காக மாத்திரம் தேவனை தேடுகிறவர்களாக இருந்தோமானால் நாம் பரிதபிக்கப்பட்டவர்கள்னு சொல்லுது. இப்ப அந்த சினி ஃபீல்டுல போய் தன் டேலண்டை பயன்படுத்தி நம்பர் ஒன் பிளேஸுக்கு வந்து நல்ல பணம் சம்பாதிச்ச ஆளை கேளுங்க, அவன் சமாதானத்தை தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறான். இப்ப அவனுக்கு நல்ல புகழ் இருக்குது, அவனுக்கு நல்ல பணம் இருக்கு. ஆனா அப்படிப்பட்டவனை கூப்பிட்டு இப்ப என்ன பண்றீங்க, நீங்க உச்ச நிலைக்கு வந்துட்டீங்க, உங்களை விட மேலான ஆள் இந்த ஃபீல்டிலே இல்ல. இப்ப அவன் சொல்றான், நான் சமாதானத்தை தேடுறேன், பணம் அதை விடுங்க, அது வேணாம். ஏன்? அவன் அனுபவிச்சு பார்த்துட்டான், அந்த பணத்தினாலே அவனுக்கு பூரண திருப்தி வரவில்லை. ஒரு புகழை அடைஞ்சு பார்த்தான், டாப் மோஸ்ட் ஆஸ்கார் அவார்டு வரைக்கும் கூட போயிடலாம், ஆனால் அதனால என்ன வரல, திருப்தி வரல. அவனோட இருதயத்துல என்ன இல்ல, சமாதானம் இல்ல. இன்னைக்கு இது தெரியாம நம்முடைய வாலிபர்கள் தன்னுடைய டேலண்ட்ஸை கொண்டு போய் நல்லா ஒரு மீடியால கொண்டு போய் ப்ரொபகண்டா பண்ணி பெருசிய லெவல்ல வந்து பேர் வாங்க. நீ எங்க வேணா போய் என்ன வேணா பேர் வாங்க, எவ்வளவு பெரிய மியூசிஷியனா மாறுங்க, எவ்வளவு பெரிய நீங்க பிளேபேக் சிங்கரா மாறுங்க, இல்ல எவ்வளவு பெரிய டைரக்டரா மாறுங்க, எடிட்டரா மாறுங்க, ஆனால் முடிவு ஒரு வெறுமை இருக்கும். முடிவிலே ஒரு வெறுமை.
அந்த முடிவு காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் கோலியாத்தின் கையில் இருக்கிற பட்டயம், அது கடைசி வரைக்கும் அதுல ஒரு திருப்தி வராது. உலகத்துல எப்படி என்ன நிலைமையில இருந்தாலும் என்ன வராது? திருப்தி வராது.